கைஸ், இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C Group four exam வந்து இப்போ அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. பட் அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஏதாச்சும் நீங்கள் மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்கலாம். அந்த மிஸ்டேக்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி, நாளைக்கு அந்த நெக்ஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மிஸ்டேக்காக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்ட் வந்து பண்ணிக்கலாம். பட் ஒருவேளை இது தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஸ்டேக் வந்து இப்போ கடந்து போயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பல இஷ்யூனால வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் கூட வராமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களால் எக்ஸாம் கூட எழுதாமல் போக முடிகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன் டைம் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறதோ அதை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஒருவேளை மிஸ்டேக்காக இருக்குன்னா நீங்கள் கரெக்டாக அதை அட்ரஸ் பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி சரி பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட Telegram அண்ட் WhatsApp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் வெப்சைட், அதாச்சும் T N P S C Group four exam வந்து நீங்கள் இந்த பேஜில் தான் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில், இப்போ எடிட் பண்ணுறதுக்கான லிங்க் டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் கைஸ். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே புதிய பதிவு செய்ய விளைவோர் அண்ட் அதுக்கப்புறம் ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பயனாளர் குறியீடு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட பாஸ்வேர்டு, தென் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேத்தமெட்டிக்கல் கேப்சா கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை இந்த இடத்துல வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. ஸோ கைஸ், தென் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இதில் என்னென்ன வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்களோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே combined civil service examination seven two thousand twenty five அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்கன்னா பெய்டு அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இல்லை ஃபீஸ் கன்செஷன் மூலமாக நீங்கள் இருக்கீங்கன்னா நில் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்த உடனே இப்போ எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கிற எல்லாருமே மெயினாக செக் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, ஜஸ்ட் இதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். லைக் வந்து உங்கள் name, father name, date of birth, then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் டீட்டெயிலு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பரு, ஸோ டுவெல்த்தோட சர்டிஃபிகேட் நம்பரு, டிகிரியோட டிகிரி வச்சு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிங்க. Because ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் சிக்னேச்சர், அதுக்கப்புறம் எந்த டேட்டில் அந்த ஃபோட்டோ எடுத்தீங்களோ அது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு சரியாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ஒரு one week ten days before வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட் விடும்போது கரெக்டாக உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடும். பட் இன்கேஸ் நீங்கள் இப்போ வந்து செக் பண்ணுவீங்க இல்லையா, நேம்லேயோ இல்லை ஃபாதர் நேம்லேயோ இல்லைனா டேட் ஆஃப் பர்த்லேயோ இல்லைனா வந்து சர்டிஃபிகேட் லைக் டென்த்தில் டுவெல்த்து டிகிரியில் சர்டிஃபிகேட் நம்பர்லேயோ இல்லைனா அந்த மாதிரி ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் இப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம், இப்போ எடிட் பண்ணிக்கலாம். ஏன்னா எடிட்டுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா எடிட் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எடிட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். எடிட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓடிஆர் எடிட் பண்ணி எடிட் பண்ணுறதுக்கான ஒரு இதுவும், ஏன்னா ஓடிஆர்னால் நிரந்தரமாக வந்து இருக்கும் இல்லையா ஒரு சில டீட்டெயில், அதில் ஏதாச்சும் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா அதில் எடிட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா அதில் வந்து எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கைஸ், எடிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களோட பேர், பிறந்த தேதி, ஜெண்டரு, வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு, கல்விச்சான்று, உங்களோட அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் ஏதாச்சும் எடிட் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிஆர் ஆப்ஷன் மூலமாக வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எழுதி லைக் எடிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடிட் பண்ணணுன்ற மாதிரி இருக்கீங்கன்னா இங்கே வந்து செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது எல்லாமே வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கிங்க. என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மிஸ்டேக்கில் மேலே காமிச்சேன் இல்லையா, இதில் ஏதாச்சும் இருக்குன்னா இங்கே வந்து ஒரு முறை பதிவில் திருத்தம் செய்ய அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை இதில் இல்லை என்னோடய மிஸ்டேக் என்னோடய மிஸ்டேக் ஃபோட்டோவில் இல்லைனா வேறு எதுலையாச்சும் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா இங்கே இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம் கைஸ்.
ஸோ இதை வந்து நீங்கள் தப்பு இருக்குது, அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எடிட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் கடைசி. இன்றைக்கி நாளைக்கு அந்த நெக்ஸ்ட் டே முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் கடைசி. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த டைமிங்கோடு காமிச்சேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், இருபத்தி ஒம்பதாந்தேதி, அதாச்சும் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு மேலே போர்ட்டல் எடிட் பண்ணுறதுக்கான போர்ட்டல் ஓப்பன் ஆயிருச்சு. முப்பத்தி ஒன்றாந்தேதி லெவன் ஃபிஃப்டி நைன் பிஎம் வரைக்கும் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. ஓகேங்களா? மிஸ்டேக்கே இல்லைன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. செக் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணுறீங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். அதுவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இப்போ எடிட் அப்படின்ற மாதிரி கிளிக் பண்ணி நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஓடிஆர்லேயோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இணையவழி விண்ணப்பத்துலேயோ போய்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுறீங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடணும். அரைகுறையாக விட்டுறக்கூடாது. நீங்கள் அரைகுறையாக விட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிருக்கு பார்த்தீங்களா, எடிட்டட் அண்ட் not completed அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் வந்து எடிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அரைகுறையாக பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க கைஸ். அப்ளிகேஷன்ஸ் கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க. அப்ளிகேஷனில் எந்த மிஸ்டேக்குமே இல்லைன்னா ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே இருக்காது, கரெக்டாக வந்துடும். பட் இன்கேஸ் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் இப்போவும் தெரிஞ்சிக்காமல் அப்படியே விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஹால் டிக்கெட் கூட வராமல் போகலாம். அதனால் கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஒன் டைம் வந்து நீங்கள் இதை வந்து செக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் படிச்சுமே கடைசி டைமில் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.